விழுப்புரத்தில் திருநங்கைகளுக்காக நடத்தப்பட்ட அழகி போட்டியில் வடசென்னையைச் சேர்ந்த ஷாம்சி மிஸ் திருநங்கையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். உலக புகழ்பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்வான திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சி நாளையும், தேர் திருவிழா மற்றும் தாலி அகற்றும் சடங்குகள் நாளை மறுநாளும் நடைபெறவுள்ளன. இந்த விழாவில் தமிழ்நாடு மட்டுமின்றி உலகம் முழுவதிலுமிருந்து ஏராளமான திருநங்கைகள் கலந்து கொள்கின்றனர். இதனையொட்டி சென்னை திருநங்கை தலைவிகள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து கூவாகம் திருவிழா என்ற நிகழ்ச்சியை விழுப்புரம் புதிய பஸ் நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு பேசினார். இதனைத் தொடர்ந்து திருநங்கைகள் குறித்த புகைப்பட கண்காட்சி, பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், நடனப் போட்டிகள், தெருக்கூத்து, கணியன் கூத்து போன்றவை நடைபெற்றன.
இந்த நாடகத்தில் முதல் முறையாக துரியோதனன் இருக்கின்றார்கள்.
பத்தினியா பாஞ்சாலியார் திரௌபதமாது நான் வந்தேன்.
எல்லா நாடுகள்லேருந்து வரக்கூடிய திருநங்கைகளையும், எல்லா மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய திருநங்கைகளையும், எல்லா மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய திருநங்கைகளும் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் நல்லா விசாரிப்போம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர் ஒருத்தரையும் ஒவ்வொரு இடத்துல பார்த்துருப்போம். அவங்க எல்லாம் ஒன்றா கூற இடம் இந்த விழுப்புரம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா மட்டும்தான். ஸோ இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தியும் பலத்தையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
பின்னர் நடைபெற்ற மிஸ் திருநங்கைகளுக்கான போட்டியில் முப்பதுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு மேடையில் ஒய்யாரமாக வலம் வந்தனர். இவர்களில் மிஸ் திருநங்கையாக வடசென்னையைச் சேர்ந்த ஷாம்சி தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாவது இடத்தை புதுவை மாநில மருத்துவ மாணவி வர்ஷாவும், மூன்றாம் இடத்தை தூத்துக்குடி சுபப்பிரியாவும் பெற்றனர்.
எங்க அம்மாவுக்காக, எங்க அம்மா ஷானு, அவங்க இந்த ஸ்டேஜ்ல வின் பண்ண நினைச்சாங்க. அவங்க வயசுல பண்ண முடியாத இந்த வயசுல நான் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு பொண்ணா எங்க அம்மாவை நான் பெருமைப்படுத்தியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இப்ப என்னுடைய மிஸ் சென்னை மிஸ் இந்தியா கனவுடைய செகண்ட் ஸ்டெப்பா இருக்க போது. I am so happy now seriously. Villupuram இது மூணாவது வருஷம். எனக்கு எனக்கு என்ன சொல்றதே தெரியல. ஏன்னா இந்த வருஷம் வந்துட்டு நான் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போகும்போது வந்துட்டு நான் நிம்மதியாக போகணும்னு நினைச்சேன், சந்தோஷமா போகணும்னு நினைச்சேன். அந்த சந்தோஷத்தை எனக்கு பெருசா பெரும் பாரத்தோட கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks.
இப்போ வந்து Miss two thousand twenty four Miss திருநங்கை வந்து ஷோ நடத்துனாங்க. நான் அதில் ஃபஸ்ட்டு ரன்னர் அப் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜும். ஸோ ரொம்ப நான் ஹாப்பியாக பெருமைப்படுறேன் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ரன்னர் அப் எடுத்ததுக்கு. இங்கே நான் மக்களுக்கும் சரி இல்லை எல்லாருக்கும் நான் பப்ளிக் நியூஸாக என்ன சொல்ல வருதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிரான்ஸ்ஜெண்டரை வந்து மதிங்க எல்லாருமே. Because நான் வந்து இப்போ என்னையும் நான் உதாரணமாக எடுத்துக்கிறது என்ன வேணா, இப்போ நான் காலேஜில் நான் போகக்குள்ள என் ஐடி கார்டுக்கும் என்னுடைய கோட்டுக்கு தான் மரியாதை. இதுவே நான் நார்மலாக நடந்து போனேன்னா மற்ற திருநங்கைங்களை எப்படி எல்லோரும் பார்க்குறாங்களோ ஸோ அதே மாதிரி தான் எல்லா கண்ணோட்டத்திலும் அப்படி தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்காதீங்க ப்ளீஸ், அந்த மாதிரி பார்க்காதீங்க.
தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் மிஸ் கூவாகம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு போட்டி இன்று காலை முதல் மாலை வரை விழுப்புரத்தில் நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.